சிப்பி காளான் வளர்ப்பில் காளான் பைகளை இந்த மாதிரி வைக்கோலை நீங்கள் வச்சுட்டு நல்லா அழுத்தணும். இந்த மாதிரி அழுத்தும் போது புதுசாக போடுற நிறைய பேருக்கு இந்த காளான் கவர் வந்து கிழிஞ்சு போயிடுது. ஏன் சில பேருக்கு அனுபவம் இருக்கிறவங்களுக்கே, எனக்குமே நிறைய டைம் வந்து இந்த காளான் கவர் வந்து கிழிஞ்சிருக்கு. காளான் பைகள் போடுறதுக்கு 50 மைக்ரானுக்கு மேலே இருக்கிற பாலித்தீன் கவர்களை பயன்படுத்துங்க. அது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே தாங்கும், கிழியாது. சப்போஸ் அதையும் மீறி உங்களுக்கு கவர் வந்து கிழிஞ்சு போகுது அப்படின்னா டேப் ஓட்டி நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி டேப் கிடையாது. காளான் பைகள் உங்களுக்கு கிழியுது அப்படின்னா எப்பயுமே நீங்கள் ஒயிட் டேப், அதாவது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற இந்த செல்லோ டேப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதை ஒட்டினீங்கனாலும் அது தெரியக்கூடாது. அந்த மாதிரி டேப் மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். இந்த மாதிரி கலர் கலராக நீங்கள் டேப்பை பயன்படுத்தும் போது நிறைய பிரச்சனைகள் வரும். அதில் முதல் பிரச்சனை, நீங்கள் டேப் ஓட்டுற இடத்துல மைசீலியம் வளர்ந்துருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருந்துச்சு அப்படின்னா அது பரவ ஆரம்பிச்சிடும். இந்த சிப்பி காளான் வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் வெறும் 500 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். அதோட சேர்த்து எப்படி இந்த காளானை வளர்க்குறது அப்படிங்கிறதையும் இலவசமாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த காளான் கிட் வேணும் அப்படின்னா மேலே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.